ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த மும்பையிலேருந்து ஆம்ஸ்டர்டாமுக்கு ஒரு நாள் தாமதமாக வந்து சேர்ந்தேன். ஒரு நாளுக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தேன்னு வச்சிங்களேன், ஆம்ஸ்டர்டாமை சும்மா அழகாக சுற்றி பார்த்துருப்பேன். ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, பாதுகாப்பு சோதனை கடந்து போகலான்னு பார்த்தா சரியான கூட்டம். என்னடா இது இவ்வளோ கூட்டம் நிற்குது. சரி, அந்த சோதனையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையம் நம்மளை சொக்க வைக்குதா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா காற்று துறைமுகங்களும் ஒரே மாதிரி தான். ஆடம்பர ஆடைகளும் விலையுயர்ந்த கை பைகளும் மயக்க வைக்கும் மதுபானங்களும் உண்மையான அழகை ஆட்டைய போகிற அழகு சாதன பொருட்களும் இந்த மாதிரி தான் எல்லா விமான நிலையங்களும் விற்கிறாங்க. இது என்ன வித்தியாசம் கேட்டா இதெல்லாம் தீர்வே இல்லா பொருட்களும், அதாவது டியூட்டி ஃப்ரீ. நம்ம மக்களும் கொஞ்சோண்டு காசு சேமிக்கிறதுக்காக அம்புட்டு செலவு பண்ணிட்டு வருவாங்க. அந்த வாங்கின பைய பெருமையா காட்டிட்டு வர வருவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படியே அந்த பக்கம் நடந்து போனா ஒரு குட்டி விமானம் மாதிரி இருந்துச்சு. என்னடா அது விமானத்தை உள்ளுக்குள்ளார வச்சிருக்காங்க அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அது குழந்தைகளுக்கான விளையாட்டு விமானம். சரி, என்னதான் உள்ள பண்ணி வச்சிருக்காங்க அப்படி ஏறி போய் பார்த்தேன். அங்க போனா காக்பிட்டு, அதாவது விமானி அறை இருந்தது. குழந்தைங்களோட பயணி இருக்கை மாதிரி ஒன்று இருந்தது. அப்புறம் சறுக்கி விளையாடுற விஷயங்கள்லாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுப்பா. ஆனால் அதை பார்த்துட்டு அந்த பக்கம் நடந்து போகும்போது தான் அதை பார்த்தேன். ஒரு ஒளி கசியும் கடிகாரம், அதாவது டிரான்ஸ்லூசன் கிளாக்கு. அதுக்குள்ள ஒருத்தர் ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. என்னடான்னு பார்த்தா நேரத்தை கையிலேயே வரைகிறாரு. என்னங்கடா அது வித்தியாசமா இருக்குது. ஒருவேளை உண்மையாவே உள்ள ஒரு மனுஷன் உட்காந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வரைகிறாரோ அப்படின்னு நினைச்சிட்டேன். ஒவ்வொரு நிமிஷத்துக்கு அந்த கடிகாரம் உள்ள அழிக்கிறாரு, அடுத்த நிமிஷத்துக்கு வேற ஒண்ணு வரைகிறாரு, அந்த இடைப்பட்ட நேரத்துல உட்காராரு, திரையை துடைக்கிறாரு. இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தாருப்பா. ஒருவேளை உள்ள ஒரு ஆள் உண்மையா உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு எண்ணம் கூட மனசுல ஓடுச்சு. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக குடும்ப தலைவியும் தலைவியும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இது ஒன்னா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து மக்களை கவரத்துக்கான ஒரு கலைநயமிக்க கடிகாரம் அப்படின்னு. இது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிவு செய்யப்பட்ட ஒரு காணொலி, அதாவது ரெக்கார்டட் வீடியோ. இது வந்து மார்டன் பாஸ் அப்படின்ற ஒரு டச்சு கலைஞரோட படைப்பு திறன். இந்த திறமையான கலை வண்ணத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் மெரில் ஜோசப் அப்படின்ற ஒரு தோழர். அவர் தான் நமக்கு இன்ஸ்டாகிராம்ல குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பி, தோழரே ஆம்ஸ்டர்டாம் பக்கம் வந்தீங்கன்னா இதை படம் முடிங்க நல்லா இருக்கும் அப்படின்னாரு. உண்மையிலே சுவாரஸ்யமா இருக்குல்ல. நான் வந்து சுவர் கடிகாரம் பார்த்துருக்கிறேன், கை கடிகாரம் பார்த்துருக்கிறேன், கணினி கடிகாரம் பார்த்துருக்கேன், திறன் பேசி கடிகாரம் பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி பல கடிகாரங்களை பல காலமா பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி கலை நயமிக்க கடிகாரத்தை இப்பதான் முத முறை பார்க்கறேன். அதை பார்த்தோன்னா கப்பிச்சிப்புன்னு ஆயிட்டேன். சரி, அண்ணனை தனியா விட்டாங்களேப்பா, கூட ஒரு அக்காவையும் சேர்த்திருந்தா அம்சமா இருந்திருக்காது.